அரசு அதிகாரிகள் விரைவாக செயல்பட்டு மக்களின் குறைகளை போக்க வேண்டும் என கேளம்பாக்கத்தில் நடைபெற்ற ஊரக பகுதி மனுநீதி முகாமில் அமைச்சர் தா.மோ. அன்பரசன் பேசியுள்ளார். செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஊரக பகுதி மக்களின் குறை தீர்க்கும் முகாம் கேளம்பாக்கத்தில் ஆட்சியர் அருண்ராஜ் தலைமையில் நடைபெற்றது. அமைச்சர் தா.மோ. அன்பரசன், காஞ்சிபுரம் எம்பி செல்வம், திருப்போரூர் விசிக எம்எல்ஏ எஸ் எஸ் பாலாஜி, ஒன்றிய குழு தலைவர் எல் இதயவர்மன், கேளம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் ராணி எல்லப்பன் மற்றும் பல்வேறு துறை அதிகாரிகள் இதில் பங்கேற்றனர். இந்த முகாமை குறு சிறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தா.மோ. அன்பரசன் பார்வையிட்டார். அதிகமான மக்கள் பட்டா, உதவித்தொகை, மின்சார இணைப்பு உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி திரண்டு மனு அளித்திருந்தனர். அப்போது பேசிய அவர், மக்கள் தற்போதுள்ள நடவடிக்கைப்படி பட்டா இருந்தால்தான் மின் இணைப்பு பெற முடியும், வீடு கட்ட முடியும் என்கின்ற நிலை உள்ளது. எந்தவொரு அரசின் அனுமதி கோரினாலும் அதற்கான உரிய சான்றிதழ்களை சமர்ப்பிக்க வேண்டும். அதனால் மக்கள் அளிக்கும் தகுதியான மனுக்கள் மீது அரசு அதிகாரிகள் விரைந்து பட்டா உள்ளிட்ட ஆவணங்களை வழங்க வேண்டும் என அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். முன்னதாக பேசிய திருப்போரூர் விடுதலை சிறுத்தை கட்சி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி, தற்போது முதலமைச்சர் மக்களுக்கான திட்டங்களை தீட்டி ஆட்சி நடத்தி வருகின்றார். கனடாவை தொடர்ந்து லண்டன் போன்ற முன்னேறிய நாட்டின் தொழிலாளர்கள் கட்சி தேர்தல் அறிக்கையில் மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம் வெற்றி பெற்றுள்ளது. மக்களின் முதல்வரின் முன்னோடி திட்டங்களுக்கு உலகளவில் வரவேற்பு காணப்படுகின்றது. அதேபோல் இந்த ஆட்சியில் மனுக்கள் காகிதம் அல்ல, முதல்வர் சுட்டிக்காட்டிய வரிகள் படி அதிகாரிகள் மக்களின் மனுக்கள் மீது நடவடிக்கை எடுத்து அவர்களின் நியாயமான தீர்வுகளை பூர்த்தி செய்திட வேண்டும். சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர் ஆகியோர் அரசிடம் திட்டம் பெறவும் நிதி பெறவும் முடியும். மக்களின் மனுக்களை ஆய்வு செய்து நடவடிக்கை எடுப்பவர் அதிகாரிகள்தான். அவர்கள் பணி செய்தால் மக்களுக்கும் மக்களின் முதல்வர் ஆட்சிக்கும் நற்பெயர் அமையும் என உருக்கமாக பேசினார். இந்த நிகழ்ச்சியில் பத்து லட்சம் மதிப்புள்ள பல்வேறு திட்டங்களின் உதவிகள் வழங்கப்பட்டது.
முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு அட்டை இன்று வழங்கப்படுகிறது அவர்களுக்கு. முகமது ஷாபி சூர்யா இன்று மனு கொடுத்து அவர்களுக்கு மாண்புமிகு முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு அட்டை வழங்கப்படுகிறது. அடுத்ததாக வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின் மூலமாக உழவர் பாதுகாப்பு திட்ட உதவித்தொகை வழங்கப்படுகிறது. திருமதி குமாரி இல்லலூர் செங்கல்பட்டு உழவர் பாதுகாப்பு திட்ட உதவித்தொகை வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின் மூலமாக அவர்களுக்கு அரசு நலத்திட்ட உதவிகளை மாண்புமிகு குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் அவர்கள் இப்போது வழங்கிக் கொண்டுள்ளார்கள். திருமதி அலையா உழவர் பாதுகாப்பு திட்ட உதவித்தொகை செங்கல்பட்டு சின்ன பையன்மலை.
திருமதி பரிமளா உழவர் பாதுகாப்பு திட்ட உதவித்தொகை. குமரவேல், திருமதி செல்வி குமரவேல் குடும்ப அட்டை. திருமதி சாந்தி தேவி குடும்ப அட்டை. திருமதி ஸ்ரீராம் விஜயச்சந்திரன் குடும்ப அட்டை. திரு திரு வினோத் ரிச்பர்ட் குடும்ப அட்டை. திரு வரதராஜன் தகப்பனார் பெயர் முருகேசன் பட்டா. திரு வரதராஜன் தகப்பனார் பெயர் முருகேசன் பட்டா. திருமதி லோகநாயகி குணசீலன் பட்டா வழங்கப்படுகிறது. சேகர் மனைவி அனிதா அவருக்கும் பட்டா வழங்கப்படுகிறது. திரு சவுந்தரபாண்டியன் பட்டா வழங்கப்படுகிறது. அடுத்ததாக மாவட்ட தொழில் மையம் சார்பாக அரசு நலத்திட்ட உதவிகளை மாண்புமிகு குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் அவர்கள் இப்போது வழங்க உள்ளார்கள். பயனாளியின் பெயர் திரு கிருத்திக். ஃபிட்னஸ் அகாடமி துறை திருமதி நவ்யா அவர்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கப்படுகிறது. திருமதி நவ்யா, திருமதி ஜாஸ்மின்,
என்ன பண்ண போற?
திருமதி ஜாஸ்மின், திருமதி சார்லஸ் மேரி, திருமதி அஸ்வதி, திருமதி திவ்யா, திருமதி அகஸ்டினால், திருமதி சௌமியா, திருமதி சுரணா பர்வீன், திருமதி பவித்ரா, திருமதி தனலட்சுமி.
ஒரு மூணு பேர் மட்டும் நில்லுங்க. ஒரு மூணு பேர் மட்டும் சைடில் அப்படி நில்லுமா. கிட்ட வாம்மா. அண்ணா, இங்க பாருங்க, ஒரு நிமிஷம் பாருங்க. அண்ணா, இங்க பாருங்க, பின்னாடி.
திருமதி சிவகாமி, திருமதி அமுதா, திருமதி கல்பனா, திரு பாலச்சந்தர் தேய்ப்புப்பட்டி, பாலச்சந்தர் தேய்ப்புப்பட்டி, பாலச்சந்தர், திரு பாலச்சந்தர், திருமதி அம்பிகா தேய்பிப்பட்டி, திருமதி புஷ்பா தேய்பிப்பட்டி, திரு வெங்கடேஷ் தேய்பிப்பட்டி, திருமதி சத்யா தேய்பிப்பட்டி. அடுத்ததாக வேளாண்மை துறையின் மூலமாக பயன்பெறும் பயனாளிகள் திரு பிச்சையப்பன், கிருஷ்ணன்கரணை கிராமம், பாரம்பரிய நெல் விதை ஜீவன் சம்பா நெல் விதை வழங்கப்படுகிறது. மாண்புமிகு குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் அவர்களால் பாரம்பரிய நெல் விதை ஜீவன் சம்பா. தனசேகர் திருவிடந்தை திரவ பயோ உரம். தனசேகர் திருவிடந்தை கிராமம் திரவ பயோ உரம் வழங்கப்படுகிறது. திருமதி லட்சுமி கேளம்பாக்கம் கிராமம் திரவ பயோ உரம் வழங்கப்படுகிறது. திரு கோபால் வெளிச்சை கிராமம் பழச்செடி தொகுப்பு.
கொஞ்சம் இறக்கிற மாதிரி பிடிமா, கொஞ்சம் இறக்கிற மாதிரி பிடிமா.
மனு வாங்குவதற்கு உள்ள உள்ள காட்சிப்படுத்தப்பட்டுள்ள துறையின் சார்பாக காட்சிப்படுத்தப்பட்டுள்ள அரங்குகளை பார்வையிட்டு மனுக்களை இப்போது பெறுகிறார்கள்.
இன்றைக்கு ஊரக பகுதிகளில் இந்த திட்டத்தை திட்டத்தை கொண்டு வந்து மக்களுடைய தேவைகளை கோரிக்கைகளை எல்லாம் உடனுக்குடன் நிறைவேற்றிட வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு பதினே பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை அச்சரப்பாக்கம், சித்தாமூர், காட்டாங்குளத்தூர், லத்தூர், மதுராந்தகம், புனித தோமையர் மலை ஒன்றியம், திருக்கழுக்குன்றம் ஒன்றியம், திருப்போரூர் ஒன்றியம் ஆகிய எட்டு வட்ட வட்டங்களில் வட்டாரங்களில் ஐம்பது முகாம்கள் நடத்தப்பட இருக்கிறது. இப்போ இந்த ஊராட்சி பகுதியில் இந்த முகாம்களை தங்களது கோரிக்கைகளாக பெற்று மிகச்சிறப்பாக நீங்கள்லாம் பயன்பெற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த மனு மூலமாக ஏதோ விட்டுற மாட்டாங்க. இதை தனியாக என்ட்ரி போட்டு சிலர்லாம் குட்டையில் வீடு கட்டியிருப்பான், அதுக்கு மனு கொடுத்துருப்பாங்க, எங்களுக்கு பட்டா விடணும், அதெல்லாம் கொடுக்க முடியாது. நியாயமான கோரிக்கை எதுவாக இருந்தாலும் அந்த கோரிக்கையை நிச்சயமாக அந்த ஏழை மக்களுக்கு, யாராக இருந்தாலும் அந்த மக்களுக்கு முப்பது நாட்களுக்குள்ளாக தீர்வு காணப்பட்டு அந்த மனுக்கள் நிச்சயமாக நிறைவேற்றி தரப்படும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக நம்முடைய பாலாஜி அவர்கள் சொல்கிற போது சில சங்கடங்கள், இந்த மேய்க்காலில் பட்டான் போது அது வந்து உயர்நீதிமன்ற உத்தரவு, அரசு மூலியமாக இல்லை. போன பத்து வருஷத்தில் பட்டாவே கொடுக்கல, கொடுத்த பட்டாவை அடங்கல் ஏற்றலை. ஆனால் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு பொறுப்பேற்றதுக்கு பிறகு இந்த மூணு வருஷத்தில் காஞ்சிபுரம் செங்கற்பட்டு மாவட்டத்தை சேர்த்து இருபதாயிரம் பட்டாக்களை தந்திருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி.
இன்னும் கணக்கெடுத்துட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம மாவட்ட ஆட்சியாளர் பேசுகிற போது நாங்கள் பேசுகிற போது சொன்னோம், ஏற்கனவே கொடுத்தப்பட்ட அடங்கல் ஏற்றல அது ரெக்கார்டே காணும். இந்த மாவட்டங்கள் பிரிக்க பிரிந்தது, தாலுக்காக்கள் பிரிக்கிற போது இந்த ஃபைல் அங்கங்கே போயிடுச்சு. இப்போ காஞ்சிபுரத்தில் இருக்குதுன்னு எங்களுக்கு தெரிஞ்சு நேற்று கூட ஒரு டீமை போட்டு காஞ்சிபுரம் அமைச்சிருக்காரு. மொத்தத்தையும் தேடி ரூம் ரூம்பா இருக்கிற ஃபைல்லாம் எடுத்துருவாங்க சொல்லி சொல்லியிருக்கிறார். அது இல்லாமல் ஒரு தலைவர் அவர்கள் கிட்ட இதெல்லாம் சொன்னோம் நாங்கள், மைக்காலில் பிரச்சனை இருக்குது, பாவம் ஏழை குடும்பங்களில் ஒரு பத்து வருஷம் அஞ்சு வருஷம் குடும்பம் இருக்கிறாங்க, மின் இணைப்பு பெற முடியல. அதுக்கு முன்னே பட்டா என்னும்போது பத்திரத்தை நம்ம ரிலீஸ் பண்ணிடுவோம், பட்டா வாங்காத விட்டுருவோம். பத்திரம் காட்டினாலுமே எல்லாம் கரண்ட்டு கரண்ட்டு அப்ரூவல் எல்லாம் வாங்கிக்கலாம். ஆனால் இப்போ பட்டா இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாதுன்ற சூழ்நிலை வருகிற போது எல்லாமே பட்டா வேணுன்ற முடிவு பண்ணிட்டோம். ஆக பட்டாவில் இருக்கிற சி சிரமங்கள், இப்போ பெல்ட் ஏரியாவில் பட்டா கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு உத்தரவு இது இப்போ தலைவர்கிட்ட சொல்லியிருக்கிறோம். இப்போ அது ஒரு குழு போட்டிருக்கிறாங்க. இப்போ அமைச்சரவை கூட்டத்தில், அடுத்த அமைச்சரவை கூட்டத்தில் அது அந்த சப்ஜெக்ட் வைக்கப்பட்டு விரைவில் அந்த பெல்ட் ஏரியாவில் இருக்கிற கிராம நத்தத்துக்கு மேய்க்காலில் பட்டா கொடுக்கலனா கூட மின் இணைப்பு கொடுப்பதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை எல்லாம் நம்முடைய மாண்பு முதல்வர் முதலமைச்சர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். இப்போ தேர்தல் நேரத்தில் ப நம்ம கிட்டத்தட்ட ஒரு நா எழுபது எண்பது நாளாக இந்த செவ்வாய்க்கிழமையில் மனு வாங்குவோம். அது அங்கேயே சிலதெல்லாம் தீர்வு காமிச்சிட்டு இருக்கிறோம், உங்களுக்கு தெரியும். இப்போ அந்த எழுபது எண்பது நாள் நின்று போச்சு. ஆக இன்னும் ஒரு பத்து நாளில் அந்த நிகழ்ச்சியை நாங்கள் ஆரம்பிக்க இருக்கிறோம். நிச்சயமாக நான் இந்த ஆட்சியை பொறுத்தவரையிலும் ஏழை எளிய மக்களுக்காக நடத்தப்படுகிற ஆட்சி, மக்களுடைய தேவைகள்லாம் என்னென்ன என்பதை அதெல்லாம் பூர்த்தி செய்கிற ஆட்சி தான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்பதை யாரும் மறுக்க முடியாது. அதை நிச்சயமாக நான் செய்து தருவோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த மக்களுடன் முதல்வர் முகாம் என்பதிலே பல்வேறு அரசு திட்டங்கள் தொடர்பான மக்களுடைய குறைகளையும் மக்களுக்கான தீர்வையும் கொடுப்பதற்கான ஒரு முகாம். அப்படி என்ன பெரிய திட்டங்கள் இந்த அரசு செயல்படுத்தி வருகிறது என்கின்ற கேள்வி கூட எழலாம். பொதுவாக ஒரு அரசியல் இயக்கம் ஆட்சிக்கு வருகிறது அல்லது ஆட்சி பொறுப்பை ஏற்கிறது என்று சொன்னால் ஆட்சி பொறுப்பை ஏற்கின்ற பொழுது பல்வேறு வாக்குறுதிகளை அளிப்பார்கள். ஆட்சி பொறுப்பை ஏற்ற பிறகு அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கே திணறுகின்ற சூழலை எல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்கள் இன்றைக்கு ஆட்சி பொறுப்பேற்று இந்த மக்களுடன் முதல்வர் என்கின்ற இந்த முகாமை ஒருங்கிணைக்கிறார் என்று சொன்னால், ஆட்சி பொறுப்பேற்பதற்கு முன்பாகவே தமிழ்நாட்டை இரண்டு முறை வலம் வந்து மக்களுடைய பிரச்சனைகளை, மக்களுடைய குறைகளை கேட்டார். உங்கள் தொகுதியில் அவருடைய பெயரிலேயே உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் என்று இருந்தது, இன்றைக்கு உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் என்று மாறி இருக்கிறது. இப்படி மக்களுக்கான பிரச்சனையை தீர்வளிக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு ஆட்சி பொறுப்பை ஏற்றிருக்கிறார். இந்த அரசினுடைய திட்டங்கள் இங்கே இருக்கக்கூடியவர்கள் எவ்வளவு சிறப்பான திட்டங்கள் என்பதை நாம் உணர்கிறோமோ இல்லையோ, உலகம் முழுவதும் இந்த திட்டங்கள் இன்றைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது.
முன்பெல்லாம் ஒரு திட்டம் ஒரு மாநிலத்தில் செயல்படுத்தப்படுகிறது என்று சொன்னால் பக்கத்து மாநிலத்தில் அதை செயல்படுத்துவார்கள், அல்லது இன்னும் கொஞ்சம் தள்ளி இருக்கக்கூடிய மாநிலத்திலே செயல்படுத்துவார்கள். தோழர்களே, இது ஒரு பதிவு, நடந்திருக்கக்கூடிய உண்மையான நிகழ்வு. பதினான்கு ஆண்டுகளாக இங்கிலாந்தில், யுனைடெட் கிங்டம் என்று சொல்லக்கூடிய இங்கிலாந்தில் பதினான்கு ஆண்டுகளாக தொழிலாளர் கட்சி ஆட்சிக்கு வர முடியாமல் இருந்த நிலையில் இன்றைக்கு தொழிலாளர் கட்சி கன்சர்வேட்டிவ் கட்சியை வீழ்த்தி ஆட்சிக்கு வந்திருக்கிறது. அவர்கள் எப்படி ஆட்சிக்கு வந்தார்கள், என்னென்ன வாக்குறுதிகள் கொடுத்தார்கள் என்று உள்ளே போய் பார்க்கின்ற பொழுது, இங்கிலாந்து மிகவும் வளர்ச்சி அடைந்த நாடு, பொருளாதார ரீதியாக மேம்பட்ட நாடு. ஆனால் அந்த நாட்டிலே சில திட்டங்கள் தேவைப்படுகிறது, மக்களுக்கான தேவை இருக்கிறது என்கின்ற நிலை இருக்கிறது. அவர்கள் என்ன திட்டங்களை வாக்குறுதிகளாக இன்றைக்கு தொழிலாளர் கட்சி கொடுத்திருக்கிறது என்று சொன்னால், நம்முடைய முதலமைச்சர் இங்கே துவக்கி வைத்திருக்கக்கூடிய காலை உணவு திட்டத்தை செயல்படுத்துவோம் என்று அந்த நாட்டிலே இருக்கக்கூடிய அந்த கட்சி வாக்குறுதி கொடுத்திருக்கிறது தேர்தலில். காலை உணவு திட்டம் மட்டுமல்ல, நான் முதல்வன் என்கின்ற திட்டத்தின் அடிப்படையில் ஒரு திட்டத்தை செயல்படுத்தியிருக்கிறது. கலைஞரின் கனவு இல்லம் என்கின்ற திட்டத்தின் அடிப்படையில் ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்துகிறோம் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கிறது. தமிழ்நாட்டிலே மட்டும் வெற்றி பெறவில்லை இந்த திட்டம், அல்லது தமிழ்நாட்டிற்கான திட்டம் அல்ல, இது உலகம் முழுவதும் யூனிவர்சல் ஸ்கீம்ஸ் என்று சொல்வார்கள். உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய திட்டங்களை இன்றைக்கு நம்முடைய மகத்தான முதலமைச்சராக மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்கள் செயல்படுத்தி வருகிறார். இந்த நிகழ்ச்சி நடக்கிறது, மக்களுடன் முதல்வர் நடக்கிறது. இந்த நிகழ்ச்சியினுடைய வெற்றி எதிலே அடங்கி இருக்கிறது? பல்வேறு பதாகைகள் வைக்கப்பட்டிருக்கிறது, பல விளம்பரங்கள் செய்யப்பட்டிருக்கிறது. இங்கே நாம் எல்லோரும் கூடியிருக்கிறோம், பந்தல் போடப்பட்டிருக்கிறது, மிக சிறப்பான ஏற்பாடுகள் எல்லாம் செய்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கான எல்லா வடிவமைப்பும் செய்யப்பட்டிருக்கிறது, எல்லா அதிகாரிகளும் வந்திருக்கிறார்கள், அரசின் சார்பில் மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கக்கூடிய எல்லோரும் வந்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சி வெற்றி அடைந்து விடுமா அல்லது வெற்றி அடைந்து விட்டது என்று பொருளாகுமா? சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த நிகழ்ச்சியுடைய வெற்றி எங்கே இருக்கிறது? இந்த நிகழ்ச்சியை ஏன் நடத்த வேண்டும் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வலியுறுத்துகிறார். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரின் திட்டங்கள் மக்களிடம் போய் சேர்ந்ததினால் அவர் சொன்ன இயக்கத்திற்கு, அவர் கைகாட்டிய வேட்பாளர்களுக்கு நாடாளுமன்ற தேர்தலிலே மக்கள் வாக்களித்தார்கள். ஆனால் அந்த வெற்றியை கூட சட்டமன்ற கூட்டத்தொடரின் பொழுது மகிழ்வோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய நிலை எழவில்லை. ஏன் எழவில்லை? கள்ளக்குறிச்சியிலே விஷச்சாராய நச்சுச்சாராய சம்பவம் நடைபெறுகிறது. முதலமைச்சர் எந்த வகையிலே அதற்கு நேரடியாக தொடர்பு இருக்கிறது அல்லது அது அதற்கான காரணமாக இருக்க போகிறார், அல்லது அரசு சார்ந்தவர்கள் யார் இருக்கிறார்கள் என்கின்ற கே மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கிறவர்கள் யார் இருக்கிறார்கள் என்கின்ற கேள்வி எல்லாம் வரும். ஆனால் அங்கே ஏதோ ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் லேப்ஸ், நிர்வாக ரீதியாக அங்கே ஏதோ ஒரு தவறு, அது என்ன தவறு, யார் தவறு செய்தார் என்பதெல்லாம் பிறகு. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு தவறு நிகழ்ந்தவுடன் மகத்தான வெற்றியை பெற்றிருக்கக்கூடிய, மக்களுடைய அங்கீகாரத்தை பெற்றிருக்கக்கூடிய ஒரு முதல்வரால் மகிழ்ச்சியாக இருக்க முடியவில்லை. அப்படியானால் எங்கே இதற்கான பிரச்சனை இருக்கிறது, தீர்வு இருக்கிறது? அரசமைப்பு சட்டம் மூன்று தூண்கள் என்று சொல்கிறது.
ஜுடிஷியரி, லெஜிஸ்லேச்சர், எக்ஸிகியூட்டிவ் அல்லது லெஜிஸ்லேட்டிவ், ஜுடிஷியரி, எக்ஸிகியூட்டிவ், இந்த மூன்று பிரிவுகளாக சொல்கிறோம். நான்காவது தூண் என்று நடைமுறையிலே நாம் ஊடகத்தை சொல்கிறோம், அது நடைமுறையில் சொல்வது. ஆனால் மூன்று தூண்கள் தான். லெஜிஸ்லேச்சர் என்பது இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட மக்களுக்கான திட்டங்களை செயல்படுத்துவதற்காக சட்டங்களை போடுகிறோம். அந்த சட்டங்கள் இந்திய அரசமைப்பு சட்டத்தோடு ஒத்து இருக்கிறதா, சரியாக இருக்கிறதா என்பதை உறுதி செய்ய வேண்டியது ஜுடிஷியரி. ஆனால் லெஜிஸ்லேச்சரும் ஜுடிஷியரியும் உறுதி செய்த ஒரு சட்டத்தை, மக்களுக்கான ஒரு சட்டத்தை மக்களுக்கு பயன்பட வேண்டும் என்று சொன்னால் அதை செயல்படுத்தக்கூடிய இடத்திலே இருப்பது எக்ஸிகியூட்டிவ். எக்ஸிகியூட்டிவ் என்று சொன்னால் அரசு அலுவலர்கள், அரசு நிர்வாகம், அரசினுடைய நேரடி வருவாயை பெறக்கூடிய அல்லது அங்கிருந்து வருமானத்தை ஈட்டக்கூடிய நிலையிலே இருக்கக்கூடியவர்கள் தான் அதை செயல்படுத்த முடியும். இதுதான் அங்கே இருக்கக்கூடிய மிக முக்கியமான நுட்பமான நிலை. இன்றைக்கு மனுக்களை வாங்குவது பெரிதல்ல, மனுக்களுக்கான தீர்வை அளிக்கக்கூடிய இடத்தில் சட்டமன்ற உறுப்பினர் என்ன செய்துவிட முடியும்? சட்டமன்றத்தில் கிடைக்கிற ரெண்டு நிமிடம், மூன்று நிமிடம், ஐந்து நிமிடத்தில் மக்களுக்காக தொண்டை தண்ணி வற்ற கத்த முடியும். அதை பார்த்து ஏதோ பேசிவிட்டார் என்று நீங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும். ஆனால் அது உண்மையிலேயே மக்களுடைய உணர்வு, இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய மக்களுடைய உணர்வு. பல நாட்களாக இந்த சட்டமன்ற உறுப்பினர், அது நானாக இருக்கலாம், யாராக இருக்கலாம், நம்முடைய மாண்புமிகு அமைச்சராக இருக்கலாம், வருகின்ற மக்கள் அவருடைய உணர்வுகளை, அவருடைய வேட்கையை, அவருடைய வலியை எங்களிடத்திலே பகிர்ந்து கொள்கிறார்கள். அவர்கள் நாட்கணக்காக, மாதக்கணக்காக, வருடக்கணக்காக பகிர்கின்ற வலியை ஐந்து நிமிடத்திலே அங்கு குரல் கொடுக்கிறோம். எந்த நம்பிக்கையிலே குரல் கொடுக்கிறோம்? சட்டமன்றம் என்பது இந்த ஜனநாயகத்தினுடைய ஒரு அங்கமாக இருக்கிறது. அங்கே பேசினால் எக்ஸிகியூட்டிவ் என்று சொல்லக்கூடிய நிர்வாகத்தினுடைய செவிகளுக்கு சென்று அடையும், அவர்கள் அந்த பணியை நிறைவேற்றி தருவார்கள் என்று பேசுகிறோம். அப்படியானால் முழு பொறுப்பு இல்லை, எங்களுக்கு பொறுப்பு இல்லை என்று சொல்லவில்லை. இது வெற்றி அடைவதும் நடைமுறைக்கு வருவதும் இன்றைக்கு செயலாக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய அலுவலரிடத்தில் இருக்கிறது என்பதை மிக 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 பணிவாக தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு உள்ளபடியே இதற்கு முன்பு இருந்த ஆட்சித்தலைவரும் சரி, நம்முடைய ஆட்சித்தலைவரும் சரி, மிக சிறப்பான பணியை எடுக்கிறார்கள். நான் பொதுவான கருத்துக்களாக தான் பகிர்கிறேன். குறிப்பிட்டு யாரையும் குறிப்பிட்ட எந்த பகுதியும் சொல்லவில்லை. இது இருக்கக்கூடிய சூழல், ஜனநாயகத்தில் இருக்கக்கூடிய சூழல். முதலமைச்சருடைய நல்லெண்ணம் நல்லாட்சி வழங்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தினால் பல திட்டங்களை செயல்படுத்துகிறார். ஆனால் அந்த நல்லெண்ணம் கீழே டிரான்ஸ்பர் ஆகணும், மக்களிடத்தில் போய் அது வரணும். முதலமைச்சர் நினைக்கிறாரு, நம்முடைய மாவட்ட அமைச்சர் அதை சிறப்பாக செய்கிறார், அடுத்தடுத்த நிலைக்கு அதை கொண்டு போகிறோம், நிகழ்ச்சிகளை நடத்துகிறோம், எல்லாம் பண்றோம். ஆனால் முதலமைச்சருடைய நல்லெண்ணம் எந்த விதமான அரசியல் மாறுபாடும் இன்றி, எந்த விதமான அரசியல் மாறுபட்ட கருத்தும் இன்றி, அரசியல் மாறுபட்ட நிலையிலும் இருந்து செயல்பட வேண்டியது அதிகாரிகள், அலுவலர்கள். நான் அவரவர் மனசாட்சிக்கே விட்டு விடுகிறேன். அப்படிப்பட்ட நிலை இருக்கிறதா?
அப்படிப்பட்ட நிலை வேண்டும். முதலமைச்சர் என்பவர் ஒரு இயக்கத்தை சார்ந்தவர் அல்ல. இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் தமிழ்நாட்டு மக்களுடைய நலனுக்காக எல்லாவற்றையும் கடந்து சிந்திக்கிறார், எல்லாவற்றையும் கடந்து உழைக்கிறார். ஆனால் அவருடைய நல்லெண்ணம் எத்தனை சதவீதம் கிரவுண்ட்ல போய் ரீச் ஆயிருக்கு? அவர் நல்லது பண்றாரு என்ற நம்பிக்கையில மக்கள் வாக்களிக்கிறார்கள். ஆனால் வாக்களிக்கக்கூடிய மக்கள் அவர் நல்லது செய்கிறார், நல்ல திட்டங்களை செய்கிறார் என்று வாக்களிக்கிறார்கள். அவருடைய நல்ல திட்டங்கள் எவ்வளவு கீழே வந்து மக்களிடம் சேர்ந்திருக்கிறது என்கின்ற கேள்வி மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. மூன்று ஆண்டுகளை நிறைவு செய்து விட்டோம். இது மிகப்பெரிய ஒரு கேள்வி. நான் இன்றைக்கு அலுவலரிடம் மிக பணிவோடு, இன்னும் சொல்ல போனால் மன்றாடுவதற்கு கூட தெரியாத தயாராக இருக்கிறேன். இன்றைக்கு நான் சொல்லவில்லை, நம்முடைய முதலமைச்சர் சொல்லி இருக்கிறார். மனுக்கள் என்பது வெறும் காகிதம் அல்ல, அது ஒரு மனிதனின் வாழ்க்கை, கனவு, எதிர்காலம். நியாயமாக ஒருவர் கூறுவதை நிறைவேற்ற வேண்டியது நம் கடமை. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்லி இருக்கக்கூடிய ஒரு பதிவு, மனுக்கள் என்பது வெறும் காகிதம் அல்ல. இது மிக மிக முக்கியம். நானே எத்தனையோ காகிதங்களை அளித்திருக்கிறேன். ஆனால் இதெல்லாம் நான் பேசி ஆகணும். அப்புறம் இல்லைன்னா வந்து மக்களுக்கு பிரதிநிதியாக இருந்து நியாயமே இல்லை. மனுக்கள் எதற்காக பயன்படுத்தப்படுகிறது பல அரசு துறைகள்னா, ஒரு வேலையை செய்யாததற்கு ஒரு மனு பயன்படுகிறது. ஒரு விஷயத்தை ஒருத்தருக்கு செஞ்சு கொடுக்க கூடாதுன்னா இதுல இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குன்னு அவர் மனு கொடுத்திருக்கிறாரு, அதனால இதை செய்ய முடியாது நிறுத்தணுமே தவிர ஒரு பணியை செய்வதற்கான ஒரு நிலையை நான் நான் மறுபடியும் சொல்றேன், இது யாரையும் குறிப்பிட்டில்லை. பல நேரங்களில் பல நிகழ்வுகளில் நியாயமா ஒருத்தருக்கு செய்ய வேண்டிய ஒரு வேலை இருக்கும், அதை செய்யக்கூடாதுன்னு ஒரு முடிவு எடுத்துட்டா யாரோ ஒருத்தர் அவர் அவர் என்ன நிலையிலிருந்து அந்த மனுவை கொடுக்குறாரு, உள்ளபடியே அவருக்கு அதில் வந்து உண்மையாவே அக்கறை இருக்கிறதா, மக்கள் மீது அக்கறையோடு மனு கொடுக்குறாருலாம் கிடையாது. ஒருத்தருக்கு செய்யக்கூடாதுன்னு நான் நினைச்சேன்னா நான் போய் ஏதோ ஒரு பெட்டிஷன், எனக்கு எந்த தகுதியும் இருக்காது, எந்த அடிப்படையும் இருக்காது, எனக்கு எந்த விதமான நல்ல நோக்கமும் இருக்காது, நான் போய் ஒரு பெட்டிஷன் அவருக்கு அதை பண்ணாதீங்கன்னு கொடுத்தேன்னா அப்போ அந்த பேப்பரை கையில் எடுத்து வச்சுட்டு அவருக்கு அதை கொடுக்கக்கூடாதுன்னு இவர் சொல்லியிருக்காரு, குறைந்தபட்சம் அது சரியா தவறா என்பது கூட பார்க்க பல விஷயங்களில் நானே நேரடியாக அனுபவப்பட்டிருக்கிறேன். இதெல்லாம் இருக்கிறது. இதெல்லாம் அலுவலர்களையோ அதிகாரிகளையோ, எங்கள் இல்லங்களையோ பல அதிகாரிகள் இருக்கிறார்கள், பல அலுவலர்கள் இருக்கிறார்கள், என்னோடு உடன் பிறந்தவர்களிலே இருக்கிறார்கள். அதனால அது அதுவல்ல பிரச்சனை, இது எல்லோரும் சேர்ந்து செய்ய வேண்டிய பிரச்சனை. எனக்கு இருக்கக்கூடிய வழியெல்லாம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய நல்லெண்ணம். இப்படி ஒரு முதலமைச்சர் இப்படி ஒரு நிலையிலே ஒரு ஆட்சியை நீங்கள் என்ன வேண்டுமானால் நினைத்துக் கொள்ளுங்கள். கட்சி சார்பற்ற முறையிலே சொல்கிறேன், நான் அறிந்த முப்பது நான் முப்பத்தைந்து ஆண்டு கால அரசியலிலே சொல்கிறேன். மக்களுக்கு செய்ய வேண்டும் என்று ஒரு பிரச்சனை வருகிறது, அதை பற்றி ஒருவர் ஒரு கருத்தை கூறுகிறார் என்று சொன்னால் அதை உடனடியாக செயல்படுத்தக்கூடிய மகத்தான முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் இருந்து கொண்டிருக்கிறார். இதை இயக்கத்தை சார்ந்த தோழர்களை எவ்வளவு பேர் புரிந்திருக்கிறீர்களோ எனக்கு தெரியாது, மக்களிலே எவ்வளவு பேர் உணர்ந்திருக்கிறார்களோ எனக்கு தெரியாது. நான் உணர்ந்திருக்கிறேன். நம்முடைய அமைச்சர் இதே மேய்க்கால் புறம்போக்கிலே இணைப்பு வேண்டும், பட்டா வழங்க வேண்டும் என்ற பிரச்சனைக்கு நான் ஏதோ அவரை அமர்த்தி வைத்து சொல்லவில்லை. இந்த மேடையில் அவர் இல்லாத மேடைகளில், அவர் இல்லாத இடங்கள்ல பல அவைகளிலே சொல்லியிருக்கிறேன். அவரிடம் ஒன்றும் நான் பாராட்டு பாராட்டி அல்லது புகழ்ந்து பேசி எனக்கு எதுவும் தேவையில்லை, அந்த நிலையில் இல்லை. ஆனால் உண்மையை சொல்ல வேண்டும், அவர் எவ்வளவு பாடுபடுகிறார் என்று. சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்கின்ற பொழுதெல்லாம், பார்க்கின்ற பொழுதெல்லாம், மின்சாரத்துறை அமைச்சராக இருந்தாலும் வருவாய்த்துறை அமைச்சராக இருந்தாலும் தினமும் இரண்டு முறையாவது வலியுறுத்துகிறார். மேய்க்கால் நிலங்களிலே பட்டா கிடைக்கவில்லை என்று சொன்னால் கூட, தாமதமானால் கூட பரவாயில்லை, அங்கே மின் இணைப்பை தர வேண்டும் என்று போராடுகிறார். அதனுடைய விளைவு முதலமைச்சராக பார்த்து அந்த துறைக்கும் இவருக்கும் தொடர்பில்லை, அமைச்சரவையிலே இருக்கிறார். ஆனால் இந்த மேய்க்கால் நில புறம் பட்டா இடங்களில் பட்டா வழங்குவது, மின் இணைப்பு வழங்குவது குறித்து ஒரு கமிட்டியை போடுகின்ற பொழுது முறைப்படி அதில் வருவாய்த்துறை அமைச்சர் இருக்க வேண்டும். ஆனால் இது குறித்த தாக்கத்தை அறிந்தவர், இது குறித்த தீர்வை வழங்கக்கூடிய திறமை படைத்தவர் என்று நம்முடைய அமைச்சரை அந்த குழுவிலே போட்டிருக்கிறார் முதலமைச்சர். இவ்வளவு வலியும் நான் பகிர்ந்து கொள்வது, மீண்டும் சொல்கிறேன், அலுவலர்கள் முதலமைச்சருடைய நல்லெண்ணத்தை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டிய மகத்தான பணி உங்களிடத்திலே இருக்கிறது. இந்த ஆட்சிக்கான நற்பெயர் நாங்கள் சட்டமன்றத்தில் பேசுவது, திட்டங்களை கொண்டு வருவது, நடைபெறுகின்ற அனைத்து திட்டங்களுக்கும், அது ஊராட்சி துறையாக இருக்கலாம், நகராட்சி துறையாக இருக்கலாம், எல்லா திட்டங்களுக்கும் செலவு செய்யக்கூடிய பணத்தை சட்டமன்றம் தான் வழங்குகின்றது. அந்த சட்டமன்றத்திலே எல்லா திட்டங்களுக்குமான தீர்மானங்களை நிறைவேற்றுகின்ற இடத்தில் என்னை போன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறோம். ஆனால் அப்படி நிறைவேற்றி அனுப்புகின்ற தீர்மானங்கள், திட்டங்கள் இவை அனைத்தும் மக்களிடம் போய் சேர வேண்டிய பொறுப்பு உங்களிடத்தில் இருக்கிற அந்த பொறுப்புணர்வோடு செயல்படுவீர்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் பொறுப்பேற்ற பிறகு, மதிப்புக்குரிய அருண்ராஜ் ஐஏஎஸ் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு ஒரு ஜமாபந்தி நடைபெற்றது, தீர்வாயம். அது எப்படி நடைபெற்றது என்பதை பார்க்கின்ற பொழுது என்னுடைய இந்த உள்ள குமுறல், உள்ள கிடக்கை எல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அன்றைக்கே நம்முடைய சார் ஆட்சியர் அங்கேயே அமர்ந்து எத்தனை பட்டாக்களை வழங்க முடியுமோ, எத்தனை பணிகளுக்கு தீர்வு வழங்க முடியுமோ அவை அனைத்தையுமே செய்து முடித்தார். அந்த வகையிலே இந்த நிர்வாகம் இன்றைக்கு திறமையான ஒரு நிலை என்பதை விட, திறமை என்பதை விட மனதில் ஈரத்தோடு மக்களுக்கு செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்தில் எடுத்துக்கொண்டு செல்கிறது. ஏற்கனவே இருந்த மாவட்ட ஆட்சித்தலைவரும் மிக சிறப்பாக பணியாற்றினார். ஆனால் பல நேரங்களிலே அவருடைய நல்ல எண்ணமே கீழே களத்தில் போய் டிரான்ஸ்ஃபர் ஆகாத சூழல் இருந்தது. அதையெல்லாம் மாற்றிட வேண்டும் என்பதை கேட்டு, மக்களுடன் முதல்வர் என்பதை, முதல்வர் என்றைக்கும் மக்களுடன் தான் இருக்கிறார். அலுவலர்களோடு மன்றாடி கேட்டுக்கொள்வது, மக்களுக்காக நீங்களும் முதல்வரோடு இருங்கள் என்பதை கேட்டு நிறைவு செய்கிறேன்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.